புதுச்சேரி மாநிலத்தில் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு இயக்கத்தின் மூலமாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள திருநங்கை, திருநம்பியர் உள்ளிட்ட மக்களின் மறுவாழ்வுக்காக தொடர்ச்சியாக பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய சீத்தல் தலைமையிலான அந்த சகோதரன் சமூக நல மேம்பாட்டு இயக்கம் புதுச்சேரியில் உள்ள எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு, பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியத்தின் கீழ் உள்ள திருநங்கைகள், திருநம்பியர் ஓரின சேர்க்கையாளர்களுடைய HIV பாதுகாப்புக்கான ஒரு ப்ராஜெக்டை வந்து எடுத்து செஞ்சுன்னுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 11 ஆண்டு காலமாக அவங்க வந்து இந்த ப்ராஜெக்டை செஞ்சுன்னுக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் இவங்க செய்தது மூலமாக புதுச்சேரி மாநில அரசின் மூலமாக பல விருதுகளை பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேசிய HIV கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமாக ஏ கிரேடு வந்து இந்த அமைப்புக்கு புதுச்சேரி மாநிலத்தை கொடுத்துருக்குறாங்க. அது சீத்தல் தலைமையில் தான் நடக்குது. அதுக்கு வந்து ஏ கிரேடு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடலூர் தமிழ்நாடு அளவுல வந்து முதல் இடத்தை வந்து இந்த இயக்கம் பெற்றிருக்கிறது. திருநங்கை திருநம்பியருடைய மறுவாழ்வுக்காக தொடர்ந்து அவங்க பணி செய்யறதுக்காக அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க.
கட் பண்ணு. பண்ணிட்டு அவங்க பேசும்போது அதை க்ளோஸ் அப்.
இப்படிப்பட்ட இயக்கம் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி போயிட்டு புதுச்சேரியில் செயல்பட்டு வந்த இந்த ப்ராஜெக்ட் எனக்கு வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கு பணி செய்யக்கூடிய இரண்டு அதிகாரிகள், அதாவது இப்ப புதுசா ஒரு நபர் வந்து அந்த தலைமை பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்க பேர் வந்து சித்ராதேவி. அவங்க தலைமை பொறுப்பு ஏற்றதுக்கு பிறகு அங்கு ஒட்டுமொத்த நிர்வாகமே வந்து தலைகீழா இருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த ஆபீஸ்ல பணி செய்யக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி, சேதுராமன் என்ற ரெண்டு அதிகாரி, அவங்க இங்கிருந்து செல்லக்கூடிய திருநங்கைகள் அங்கு பணி செய்ய கிட்டத்தட்ட ஒரு 26 பேருக்கு மேல பணி செய்யறதா சொல்றாங்க. இவங்க பணி செய்ய செல்லக்கூடியவர்களுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவுகள், மன உளைச்சலை ஏற்படுத்தும் விதமான சில செயல்பாடுகளை தொடர்ச்சியா கொடுத்துருக்காங்க. இதை வந்து இவங்க வந்து தலைமையில் இருக்கக்கூடிய மேடம் சீத்தல்கிட்ட வந்து அந்த தகவலை சொல்லாமே இருந்துட்டு இருக்கிறாங்க அந்த ஊழியர்கள்லாம். ஒரு கட்டத்துக்கு மேல இந்த தகவலை சொல்லும் போது எப்படி வந்து ஒரு திருநங்கையருடைய வாழ்வு வந்து அவங்கள மாத்தி நாங்க கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு உழைப்பை கொடுத்து இருக்கும் போது நீங்க இந்த மக்களை வந்து எப்படி நீங்க ஒரு தவறான பார்வை பாக்குறீங்க அப்படின்ற எண்ணத்தோட இவங்க நேரடியாக அலுவலகத்துல போயிட்டு ஒரு வாக்குவாதம் இருக்காங்க. அந்த வாக்குவாதத்துல சித்ராதேவி தலைமையில கூட்டம் நடந்திருக்கு. சித்ராதேவி நான் புதுசா வந்திருக்கிறேன், என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லும் போது எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புறக்கணிச்சுட்டு வந்திருக்காங்க. இது சம்பந்தமாக புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சர், இயக்குனர் உள்ளிட்டவர்களுக்கு ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. இயக்குனர் இது சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக, அதாவது ஹெல்த் இயக்குனருக்கு ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் பெற்ற இயக்குனர் அவர்கள் இது சம்பந்தமாக விசாரணை நடத்துவதற்காக ஒரு கடிதம் அனுப்புறாரு. அந்த கடித நேரம் வந்து இவங்களுடைய அந்த கூவாக்க திருவிழா நேரத்துல வந்து அந்த கடிதம் வந்திருக்கு. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பணியாட்கள் வாங்கி வைத்ததை அவங்க கிட்ட சொல்ல மறுத்துருக்கிறாங்க.
காலம் கடந்து வந்ததுக்கு பிறகு இவங்க போயிட்டு எங்களுக்கு கடிதம் லேட்டா வந்ததுன்னும் போது அந்த ப்ராஜெக்டை க்ளோஸ் பண்றேன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2030க்குள்ள புதுச்சேரி மாநிலத்துல ஒட்டுமொத்த எய்ட்ஸையும் ஒழிப்போன்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய புதுச்சேரி அரசு இன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை மூடி மறைக்கிறதுக்கு இது போன்ற அதாவது அந்த பாதிக்கப்படக்கூடிய, அதாவது பெண்களை பாதுகாக்கிறதுக்கு சில என்ஜிஓஸ், ஆண்கள் எய்ட்ஸ் நோயால பாதிக்கப்படுறவங்களை பாதுகாக்கிறதுக்கு சில என்ஜிஓஸ், அது மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கு. இப்ப திருநங்கை திருநம்பியர்களுக்குன்னா அதே சமூகத்தை சேர்ந்தவங்க பணி செய்தா மட்டும்தான் அவங்கள நல்லா புரிஞ்சிக்க முடியும் மனநிலையை. ஆனா இங்க ஒரு ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் ரூபாய்க்கு வேற ஒரு என்ஜிஓ கிட்ட இந்த டீம் வந்து ரேட்டை பேசிட்டு இந்த என்ஜிஓ பெறுவதற்காக இங்க இருக்கக்கூடிய திருநங்கைகள் அங்க போறவங்க கிட்ட வந்து பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுக்குற மாதிரி அவங்கள வந்து கொச்சைப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அவங்களை உணர்ச்சிவசப்படுத்த வச்சு நீங்களும் அந்த ப்ராஜெக்ட் வேணாம்னு சொல்லிட்டு வெளியேறுங்கன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அந்த ப்ராஜெக்டை ஒட்டுமொத்தமா க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஒரு முடிவெடுத்துக்கிறதா சொல்றாங்க. இது வந்து ஒரு வன்மையான கண்டனத்துக்குரிய விஷயம். ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு திருநங்கை, இதே ஒரு ஆணுக்கு வீட்டுல வேற யாருக்காவது இந்த பாதிப்பு ஏற்பட்டிருந்தா கேட்பதற்கு குடும்பத்துல யாரா இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு மூன்றாம் பாலினமாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு குரல் கொடுக்க யாரும் இல்லாத நிலையில தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போறாங்க. அரசு இதுல மெத்தன போக்கா செயல்பட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்வதற்கு மட்டுமே செவிமடித்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரண முடிவை வந்து அரசாங்கம் எடுத்திருக்கு. இது வன்மையாக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இது சம்பந்தமாக இன்னைக்கு சகோதரன் சமூக நல மேம்பாட்டு இயக்கம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு அனைத்து அமைப்புகளுடைய தலைமையில நடந்தது. எங்களுக்கு ஏற்ற மாதிரி பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட சில தோழர்கள் நடந்த வருத்தங்களை சொன்னாங்க. கண்கலங்கக்கூடிய ஒரு நிலையை, ஒரு மனநிலையை எங்களுக்கு உருவாக்குச்சு. இது வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. மாண்புமிகு புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த விவகாரத்தை தலையிடணும். அதனால நாங்க இப்ப எல்லா சமூக இயக்கங்களும் நாங்க வந்து அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு அதிகாரிகள் மீது சட்ட ரீதியாக காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதோடு, ஏன்னா இன்னைக்கு திருநங்கைகளை வந்து பாலியல் தொந்தரவு பண்ற எந்த ஒரு எல்லாரையும் வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு சிந்தனையோடு அவங்க பார்த்த அந்த பார்வைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு அவர்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிப்பது என்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதே போல வருகின்ற புதன்கிழமை அன்று ராஜா திரையரங்கம் அருகிலே ஒன்று கூடி அங்கிருந்து சமூக அமைப்புகளின் தலைமையில ஒன்று கூடி பேரணியாக சென்று மாண்புமிகு முதலமைச்சர், ஆளுநர் மற்றும் இயக்குநருக்கு மனு அளிக்கும் போராட்டத்தை வந்து நடத்த இருக்கிறோம். எங்கள் மனுவை ஏற்று அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது உரிய துறை ரீதியான நடவடிக்கையும், ஒரு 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 அலுவலகத்துல 3 வருஷம் தான் பணி செய்ய முடியும் அப்படின்ற நிலையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கணும் போது இவங்க.